ஆயிரக்கணக்கான மக்கள் கைக்குண்டுகள், கத்திகள், கூடாளிகளோட எங்களோட மெயின் ரோட்டு, அது பொருளை மருதான ரோட்டு. ஏன்னா இப்போ எங்களோட முதலாவது மாடியில் கீழுக்கு தமிழ் கடைகள், தமிழ் ஃபார்மசியும் இருந்தது. அதுகள் எல்லாம் எரிக்க துவங்கிட்டோம். பிறகு அப்படியே அந்த க்ரௌட் போனால் பிறகு ஒரு பன்னெண்டு மணி போல் இன்னொரு க்ரௌட் வந்து எரிக்க வலிக்கிட்டது. இவைகள் எரிச்சு கொண்டிருக்கேக்கல இராணுவ வாகனங்கள் போனது. அவைகள் ஜெயவேவா ஜெயவேவான்னு சொல்லிக்கொண்டு இவைகளை இன்னும் தூண்டி விட்டுட்டு போனவை. தெரிந்தான் எண்பத்தி மூன்று கலவரம் நடத்தேக்கல அவைகள்கிட்ட லிஸ்ட் இருந்தது, எந்த வீட்டில் தமிழர் இருக்கணும். அது எழுபத்தேழாம் ஆண்டு இனக்கலவரத்தையும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தை நான் கொழும்பில் வச்சு தான் சந்தித்தேன். நான் என்னுடைய மனதிலே ஒரு மாறாத வடுவாயிருக்கு. இன்று வரையிலேயும் நான் இந்த கதையை சொல்லிக்கலாம் நான் உண்மையாக அழுகிறேன். நான் ஏனெண்டா அது அந்த ட்ரோமா, அது இன்னும் என்னை விட்டு போக இல்லை. அப்புறம் ஒரு நாள் கப்பலில் வந்து காங்கேசந்துறையில் இறங்கினது. இறங்கி நடேஸ்வரா கல்லூரியில் வந்து சாப்பாடு கொண்டு போய் அப்போ நான் சாப்பிட முடியல, சாப்பாட்டுக்குள்ளே அளத்து வாங்கிட்டேன். இந்த நாட்டில் உண்மையாகவே பொருளாதார பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே இனப்பிரச்சனை உருவாகினதும் இனப்பிரச்சனையை தீர்க்காமல் வைத்திருக்கிறதும் தான். இலங்கையில் சிங்கள கட்சிகள் வந்து அல்லது சிங்கள அரசியல்வாதிகள் வந்து யாரை விட யார் கூடுதலாக இனத்துவேஷம் பேசுகிறதுல தமிழருக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கிறன்றதில் போட்டி. அப்போ தான் தாங்கள் ஆட்சியை பிடிக்கலாமன்று அவைய நிற்கினோம். அந்த வகையில் தான் எஸ்டபிள்யூஆர்டி பண்டநாயக்கா சிங்களம் மட்டும் சட்டம் கொண்டு வரேன்னொடனே ஜேஆர் ஜெயவர்த்தனா தான் வந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சிங்களம் மட்டும் சட்டம் கொண்டு வருவேன்னு சொன்னார். அது வேறையில் சிங்களமும் தமிழும் இந்த நாட்டின் அரச மொழியாக இருந்தது. தமிழுக்கு ரெண்டாம் இடம் கொடுக்கப்பட்டது. இது போன்ற கடந்த கால சம்பவங்கள் எல்லாம் இந்த நாட்டின் அழிவுக்கு வழிவகுத்திருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் உண்மையாகவே பொருளாதார பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே இனப்பிரச்சனை உருவாகினதும் இனப்பிரச்சனையை தீர்க்காமல் வைத்திருக்கிறதும் தான். இதை சிங்கள பௌத்த தேசியவாதிகள் ஏற்றுக்கொள்ளாட்டிலும், ஆனால் அதுதான் உண்மை. எதிர்கால சரித்திரம் அதை கட்டாயம் சொல்லும். அந்த வகையில் தான் இலங்கையில் இனக்கலவரங்கள் உருவாக்கப்பட்டன. எல்லாம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. எழுபத்தேழாம் ஆண்டு இனக்கலவரத்தையும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தை நான் கொழும்பில் வச்சு தான் சந்தித்தேன். நான் எழுபத்தேழாம் ஆண்டு கலவரத்தின் போது அந்த நான் பொருளையில் அந்த நேரம் வேலை செய்து கொண்டிருந்தேன். பன்னெண்டு மணி போல் எல்லா தமிழ் மக்களையும் வீட்டை போக சொல்லி சொல்லிச்சேன். அப்போ நான் பொருளையிலிருந்து நாராயண்பிட்டாவுக்கு பஸ்ஸில் போனேன். நாராயண்பிட்டையிலிருந்து நான் பாமங்கடைக்கு அடுத்த பஸ் எடுக்கணும். அப்போ பொருளையில் ஏறினா அப்புறம் ரெண்டாவது பஸ் தரிப்பு நிலையத்திலேருந்து இன்னொரு ஆள் ஏறிச்சது. அந்த பஸ்ஸுக்குள்ளே கனவேர் இருக்கே இல்லை. அப்போ அந்த ஏறின சிங்கள மகன் வந்து ஏன்னா பக்கத்திலே இருக்கிறார், சரங்கட்டி இருந்தவர், கையில் கத்தியும் வச்சிருந்தவர். அப்போ அவர் சொல்கிறார், இதுக்குள்ளே நான் யாராவது யாழ்ப்பாண தமிழை நான் கண்டனண்டா அந்த வார்த்தை பாவிச்சபடியே தான் அதை பாவிக்கிறேன், கண்டனண்டா நான் இப்போ குத்துவேன்னு தான் கத்தி வச்சிருக்கிறேன்டார். இவ்வளவுக்கும் அவருக்கு பக்கத்தில் இருக்கிற நான் ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவன்ன்றது அவருக்கு தெரியாது. ஆனால் நானும் பதட்டப்படையில். காரணம் அவர் என்ன வாதியா சிங்களம் கதைப்பாரோ அதே ஆக்சென்டில் அதே மாதிரி நான் கதைப்பேன். மற்றது நான் சிங்கள நண்பர்கள் நான் பதுளையில் வேலை செய்யக்குள்ள இருந்தபடியால் நான் நல்லெண்ணெயும் வைக்கிறதும் இல்லை, தேங்காய் வைக்கிறது இல்லை. அப்போ தலையையும் மணந்து என்ன பிடிக்கிறாது, ஏதோ அந்த ஒரு அசத்தி துணிவில் நான் இருந்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு ஹோல்ட் வந்த பிறகு அவர் இறங்கி போயிட்டார். அதுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அந்த அதுக்கு பிறகு அந்த கலவரங்கள் நான் அப்பவும் அகதி முகாம்கள் அங்கே உருவாக்கப்பட்டது. ஆனால் ஏதோ நல்ல காலத்துக்கு நான் அந்த நேரம் அதுகளுக்கு போக முடியலை. ஆனால் இந்த உறவினர் ஒருவர் இங்கே வந்த இடத்த சொன்னார், சாப்பாடு வாங்க போக முடியாமல் தாங்கள் இருக்கேக்குள்ள நான் சரத்தை சண்டிக்கட்டு கட்டி கொண்டு போய் பான் வேண்டி வந்த நான் துணிஞ்சு என்று சொல்லி, என்னடா சிங்களம் தெரியும் என்றபடியா. அப்போ அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது. இதே நேரத்தில் என்னோட வேலை செய்த ஒரு நண்பர், அவர் மட்டக்களப்பை சேர்ந்தவர், ரெண்டு கிழமைக்கு பிறகு கண்டியில் ஒரு இடத்துக்கு பஸ்ஸில் போயிருக்கிறார். போய்க்குள்ள அவரை தவிர அதுக்குள்ளே எல்லாம் சிங்களவர் தான் இருந்தது. அப்போ ஒரு தலைவாத்தியார் தெரிந்தான், அந்த முழு வேண்ட உடையும் போட்டுக்கொண்டு வெள்ளை உடுப்பு போட்டுக்கொண்டு சொன்னாராம், எங்கடா மாத்தையா பார்லிமெண்ட்ல சொன்னவர், போரண்டா போல் சமாதானம்டா சமாதானம். அந்த சொல்லுக்காகத்தான் நான் பார்த்துருந்த நாங்கள் முதலே அடிக்க தயாராக இருந்த நாங்கள். அந்த சொல்லுக்கு பிறகு நானும் தலைமை வைத்து எங்களோட பிரதேசங்களில் தமிழாக்களுக்கு அடித்தேன் நான் என்று சொல்லி பீட்டி கொண்டார். இவருக்கு மனதுக்குள்ள ஒரு பயம் இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனோநிலையை இந்த சிங்கள மக்கள் மத்தியில் விதைச்சிட்டு இது எழுபத்தேழாம் ஆண்டு கலவர இது. பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நான் பொருளையில தான் இருந்தேன். நான் புஞ்சி பொருளை உண்மையாக எங்களோட சந்திக்கு நேர தான் வெளிக்கடை சிறைச்சாலையும் இருக்குது, மற்ற பக்கம் கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது. அப்போ வந்து நான் அன்று இரவு இங்கே பருத்தித்துறைக்கு வர்றதுக்கு பஸ்ஸுக்கு புக் பண்ணியிருந்தேன்னா, நான் அன்று தான் பதிமூன்று இராணுவ திருநெல்வேலியில் கொல்லப்பட்டதாக அந்த பஸ்கள் எல்லாமே அவியல் கேன்சல் பண்ணிட்டினோம். அப்போ பரவாயில்ல கேன்சல் பண்ணிட்டினோம். அப்போ நானும் என்னுடைய ஒரு நண்பர் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவர், அவற்றை வீட்டுக்கு எதிராக தான் அந்த திருநெல்வேலியிலே அந்த பயமுண்டாமைக்காட்ட இது நடந்தது. ஆனால் அவர் அங்கே என்னோட வேலை செய்தவர். ரெண்டு பேரும் நாங்கள் எப்போவுமே புஞ்சு பொருளிலிருந்து பொருளை சந்திக்கு நடந்து போய் அங்கே ஒரு ஓடக்கடை, புங்குடுதி வாக்களுடைய சொத்து கடை இருக்குது, அங்கே சாப்பிட்றோம் நாங்கள். சில வேளையில் எங்களோட வேலை செய்கிற ஒரு சிங்கள பணியாளர்கிட்ட காசை கொடுத்து சாப்பாடு வேண்டி வாண்டு சொல்லுவோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த இரவு நாங்கள் ஒரு ஏழு எட்டு மணி போல் போயிட்டு அவர்கிட்ட கபில என்ற ஒரு சிங்கள நண்பர் நல்ல பிள்ளை, அவர்கிட்ட காசு கொடுத்தோம் சாப்பாடு வேண்டி கொண்டாண்டு. அப்போ அவர் வளமையாக ஒரு பத்து நிமிஷத்தில் வர்றவர் அன்றைக்கு ஒரு மணித்தியாலமாக வர இல்லை. ஆனால் எங்களுக்கு ஏதோ ஒரு இதுக தெரிய துவங்கிட்டது, வெளியில் நடமாட்டங்கள் அதுகளை வச்சு. அப்போ அந்த ஒரு மணித்தியாலத்தில் வந்து சொன்னார், மாத்தையா உங்களுக்கெல்லாம் அடிக்க போயினோம், சாப்பாடும் என்ன வாங்க முடியலைன்ட்டு. சரி என்ன என்ன செய்கிறது, அவற்றை பிள்ளை இல்லை தானே என்று போட்டு நானும் என் நண்பரும் எங்களோட ஆம்புலன்ஸ் டிரைவர் சிங்களால், அவர் எங்களை முதலே துவேஷமாக தான் என்ன வார்த்தைகள் பாவிக்கிறவர், அவர்கிட்ட சொன்னால் நாங்கள் இங்கே படுக்கணும் ஹாஸ்பிட்டலில், எங்களோட அறைக்கு ஒருக்கா கொண்டு போகணும்னு சொல்லி. அப்போ அவர் வந்து நான் ரெண்டு பேரும் உடுப்பெடுத்து கொண்டு இங்கே தங்குறதுக்காக ஆம்புலன்ஸில் திரும்பி வந்தேன். ஆனால் வந்த நேரத்தில் எனக்கு ஒரு குற்ற உணர்வு என்னை அறியாமலே வர துவங்கிட்டேன். ஏன்னா என்னை விட இன்னும் ஒன்பது பேர் அங்கே தமிழாக்கள் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு என்ன நடந்தால் நான் தப்பிட்டேனே என்று சந்தோஷப்பட்டிருக்க முடியும். அந்த நேரம் எனக்கு மூன்று குழந்தைகளும் இங்கே இருந்தவை. அப்போ வந்து நான் திருப்பி அந்த டிரைவர்கிட்ட சொன்னேன், என் நண்பர் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருப்பார், நீ திருப்பி கொண்டே என்ன அங்கே விடாண்டு நான் அங்கே போயிட்டேன். போன பிறகு இரவு ஒன்பது மணி போல் ஆயிரக்கணக்கான மக்கள் கைக்குண்டுகள், கத்திகள், கூடாளிகளோட எங்களோட மெயின் ரோட்டு, அது புரள மருதான ரோட்டு, அதில் வர துவங்கினா. அப்போ எங்களோட முதலாவது மாடியில் இருந்தது, முதலாவது மாடியில் கீழுக்கு தமிழ் கடைகள், தமிழ் ஃபார்மசியும் இருந்தது. அதுகளெல்லாம் எரிக்க துவங்கிட்டோம். பிறகு அப்படியே அந்த க்ரௌட் போனால் பிறகு ஒரு பன்னெண்டு மணி போல் இன்னொரு க்ரௌட் வந்து எரிக்க வலிக்கிட்டது. ஆனால் எங்களோட நல்ல காலத்துக்கு வந்தால் மேலுக்கு ஏறி வந்தால் எங்களோட வீடு தான் முதலாவது. அது வந்து எங்களுடைய தொழிற்சங்க தலைவர் துசிதா மல்லசராண்டு அவற்ற பேரில் இருந்தது. அப்போ இவியல் அந்த தெரிந்த எண்பத்தி மூன்று கலவரம் நடத்தேக்கில் அவியல்கிட்ட லிஸ்ட் இருந்தது, எந்த வீட்டில் தமிழர் இருக்கணுமெண்டு. இதில் எங்களோட பேர் இருக்காது, ஏனென்றால் யார் சொந்தக்காரனா அவற்ற பேர் இருந்தது. அதால தான் எங்களுக்கு ரெண்டு முறையும் அடிக்க வரையில்லை. அப்போ மூன்றாவது தடவை நாலு மணிக்கு தான் வந்தவங்க. அதுக்கிடையில் எங்களோட முதலாவது மாடியில் நாலு பிளாக் இருக்குது, ஒரே இதால் கொரிடோர் மாதிரி. அதில் அப்போ எங்களோட அடுத்ததுக்கு அடுத்த வீட்டில் பொருளையில் ஒரு கௌரவமான சண்டித்தனம் காட்டக்கூடிய ஒரு ஆள் இருந்தவர். அவர் எழுபத்தேழாம் ஆண்டு கலவரத்தில் இந்த படியில் கீழே வாளோட நின்றவராம், மேலே யாரும் வந்தால் நான் வெட்டுவேன். ஆனால் இந்த எண்பத்தி மூன்று கலவரத்தில் அவர் சொல்லிட்டா நான் அவர் தெரியும் காப்பாற்ற மாட்டேன். இப்படி பிறகு இருக்க அவற்றை அக்கா வீட்டுக்கு நேர் அந்த மருதானோட்டின் மற்ற பக்கத்தில் ஒரு வீட்டில் இருந்தது. அங்கே ஒரு எட்டு பத்து தமிழ் பிள்ளைகளும் வாடகைக்கு இருந்தவங்க படியங்கள். இப்போ அவள் வந்து சொல்லி இருக்கிறா, இதுக்குள்ள பத்து பேர் இருக்கணும், நான் ஒரு ஆளை கூட்டி கொண்டு போகிறேன், எனக்கு மற்றவைக்கு கூட்டி கொண்டு வராது. தம்பியார்கிட்ட சொல்ல, அப்போ தம்பியார் வந்து சொல்லிச்சான், அக்கா ஒரு ஆளை கூட்டி கொண்டு வரோம். அப்போ நான் இந்த ஒன்பது பேருக்காக வந்த நான் ஒரு நன்றி கடனுக்காக என்னோட இருந்த எல்லாரும் சொல்லிச்சுன்னா, இவருக்கு மூன்று பிள்ளை இருக்கு, மற்றது இவர் எங்களுக்காக வந்து நிற்கிறார், நீங்கள் இவரை கூட்டி கொண்டு போகணும். அப்போ நான் கீழே இறங்கி கொண்டு போகிறேன். ஆள் முட்டுப்பட்டு கொண்டே தான் போகணும், கத்திகள் கூட அலிகளுக்கு கூட. அப்போ அவள் என்னட்ட சொன்னா, நீ என்னோட என் துணைவர் மாதிரி பக்கத்தில் வாண்டு நான் இப்போ போகிறேன். மருதான ரோட்டின் ஒரு பக்கம் ரோட்டுல கார்கள் வேகமாக போய்கொண்டிருக்கு, அப்போ கடக்க முடியல. நான் இவா என்ன சொன்ன ஒரே ஒரு விஷயம், பதட்டப்படாத, ஓடாத, ரெண்டும் நீ செய்யாமல் என்னோட வா, உனக்கு கொண்டு நடக்காதுன்ற. அப்போ இரண்டாவது சிங்கள மண்டதை அப்படியே முகத்தில் எழுதி வச்சிருக்கு. அப்புறம் வந்து இந்த பக்கத்துலேருந்து நடுவுக்கு போனால், அப்புறம் நடுவில் போனால் மற்ற பக்கத்துக்கு கார்கள் போய்கொண்டிருக்கு. திருப்பி அங்கால பக்கம் மற்ற கரை போயிட்டான். போனால் அப்புறம் அந்த வீட்டு வாசல் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வாசல் மட்டும் என்ன கூட்டி வந்துட்டு இப்போ உள்ளுக்குள்ளே போவோம். அங்கேயும் கொஞ்சம் தமிழ் பிடியங்கள் இருக்காங்க. இப்போ வந்துட்டு அவள் வெளியிலாண்டு பார்த்து கொண்டு இருந்தவா. அப்போ ஓரளவுக்கு எனக்கு நிம்மதி மாதிரி. ஆனால் அதே நேரத்தில் நான் யாருக்கா வந்தனோ அவைகள் அங்கான் இருக்கேன். அப்புறம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் அந்த வீட்டில் ஒழிச்சிருந்தேன். நாங்கள் ஒழுங்கா சாப்பாடு இல்லை, கடைகள் அவைகளுக்கும் சாமான் வேண்டியது. ஆனால் அந்த முதல் நாள் திங்கட்கிழமை பகல் வந்து இவ சொல்கிறா, அங்கே முப்பத்தஞ்சு பேரை கொண்டுட்டோம், எல்லாம் முடிஞ்சது அதுதான்னு சொல்லி. இவ்வளவுக்கும் அந்த உடல்கள் வந்து எங்கட வீட்டிலிருந்து நடுவில் ஒரு ரோட்டு இருக்குது, பெரிய ஆஸ்பத்திரி போகிறது. எங்கட அறை ஒழிச்சிருந்த அறைக்கு எதிர்பக்கமாக ஒரு பத்தடி தூரத்தில் தான் புணவரை இருக்குது, மோச்சரி. முப்பத்தஞ்சும் அங்கே தான் கொண்டு வந்து போட்டது. போட்டால் அவியல் சந்தோஷமாக இதான் நீனும். பிறகு எங்களுக்கு பத்து பேருங்க, எங்களுக்கு இதுக்குள்ளே இருந்தாக்களுக்கு கவலையாக இருந்தாலும் பிறகு பார்த்தா சாமத்தில் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன், மேலுக்கு சத்தம் கேட்குது. நாங்கள் இருந்த வீட்டுக்கு மேலே அந்த அங்கே தகரம் போட்டிருந்தது. அவாக்கு விளங்கிட்டு வாங்க பயப்படுவாங்கன்ட்டு வந்து சொன்னால், நீங்கள் ஒன்றும் பயப்படாங்க, எந்த பிள்ளைகள் வெளியில் தமிழாக்கள் வீட்டை போய் அடித்து வந்து சாமான் தான் வைக்கணுமென்று சொல்லி சாக்கு மூட்டைகளில் வச்சான்ட்டு சொல்லி. அதை விட அவன் அந்த மகள் சொன்னால், நான் கொஞ்சம் தமிழ் பெட்டிகளுக்கு அடித்தேன் நான் பள்ளிக்கூடத்துலேருந்து. அப்படியே அந்த வெள்ளிக்கிழமை இரவு அவன் ஒன்றை விட்ட தம்பி நிதி அமைச்சில் கொஞ்சம் பெரிய போஸ்ட்டில் இருக்க, அவர் வந்து அவருக்கு தெரியும் தமக்கு வீட்டில் தமிழ் பிள்ளைகள் இருக்கிறவன்ட்டு கொஞ்சம் டீசெண்டான ஆள். அவர் வந்து சொன்னார், நான் இவியலை கொண்டே கேம்பில் பாத்திரமாக சேர்க்கிறேன், நாளைக்கு விடிய சனிக்கிழமை விடிய ஊரடங்கு சட்டம் எடுக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முதல் இரண்டால் நிதி அமைச்சின் கார் தான் பெறும், அப்போ ஒரு தரம் மறைக்க மாட்டோம், இவையெல்லாம் ரெடியாக இருக்க சொல்லுங்க, ஆனால் சாமான்கள் ஒன்றும் கொண்டு போயிடலாம், ரெண்டு காருக்குள்ளே பத்து பேர். அப்போ என்ன சரியாக பத்து நிமிஷம் எட்டுக்கு எடுக்கிறது ஏழு ஐம்பதுக்கு இடையில கார் வந்து ரெண்டு உள்ளுக்குள்ளே கொண்டுறதான். உள்ளுக்க வந்து எல்லாரும் உள்ளுக்கு ஏறி எல்லாரையும் குனிஞ்சு இருக்க சொன்னார். இவங்க ரெண்டு காரும் கொண்டே பம்பரப்பட்டி இந்து கல்லூரி ஆதி முகாமில் சேர்த்தவன். அப்படி வந்து நான் ஒரு க என்ன மறந்து எட்டி பார்த்தேன், இந்த மக்கள் யாரும் கஷ்டப்படினான்ட்டு இந்த ரோட்டுக்கரையில் உடலையும் கண்டிருக்கிறேன். பிறகு வந்து ஆதி முகாமில் இருந்து போய் இது அஞ்சு நாளை பிறகு ஒரு நாள் இரவு நான் படுத்தேன். நான் மூன்றாம் மாடியில் பள்ளிக்கூட பில்டிங் தானே, சாமத்தில் கத்தி கேட்குது, ஐயோ இங்கே உள்ளே வந்துட்டாங்க உள்ளே வந்துட்டாங்கன்னு ஒரு பொம்பளை. எல்லாரும் இறங்கி நான் மூன்றாம் மாடியில இருந்து வந்ததையும் மறந்து மேலே வந்து குதிக்கிறதுக்கு ரெடியாக ஆகிட்டேன். அப்பான்னு சொல்லிச்சுன்னா இல்லை அவள் பயத்தில் கனவு கண்டான். பிறகு எல்லாரும் பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் அதுக்கு பிறகு என்ன நடந்தென்றால், முதல்ல சொல்லிச்சுன்னா வயது போன ஆட்கள் வருத்தக்காரத்தான் கப்பலில் அனுப்ப போகிறோம், மற்றவே கடைசியாக தான் அனுப்ப வேண்டாம். அப்போ நாங்கள் கொஞ்சம் இளமாக்கள், அப்போ அந்த நேரம் எனக்கு முப்பது கிட்டத்தானே வயது. அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை நீங்கள் வருத்தக்காரரை அனுப்புங்க, அதில் ஆனால் வயதான ஆக்கள் அன்னைக்களை இளம் ஆக்களை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அனுப்புங்க, ஏன்னா நாளைக்கு எங்களை வச்சிருந்துட்டு எங்களுக்கு என்ன நடக்கலாம் என்ற பயம் எல்லாருக்கும் இருந்தபடியே அப்புறம் கடைசியாக அப்படி தான் அனுப்பினேன். அப்போ நான் வந்து அப்புறம் ஒரு நாள் கப்பலில் வந்து காங்கேசந்துறையில் இறங்கினது. இறங்கி நடேஸ்வரா கல்லூரியில் வந்து சாப்பாடு கொண்டு போய் அப்போ நான் சாப்பிட முடியல, சாப்பாட்டுக்குள்ளே அளத்து வாங்கிட்டேன். பிறகுதான் வீட்டை வந்து சேர்ந்தது. என்னை பொறுத்தவரையில் இந்த எழுபத்தேழாம் ஆண்டு கலவரத்தில் நான் பட்ட பாதிப்புகள் என்னுடைய சக மனிதர்கள் பட்ட அனுபவித்தவை. பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் அதை விட மோசமாக என்னை பொறுத்த பொறுத்தவரையிலையும் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிட்டத்தட்ட மூவாயிரம் தமிழ் மக்கள் அந்த காலகட்டத்தில் கொல்லப்பட்டது. அப்போ அந்த நினைவுகள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தொரு வருடம் கடந்தும் என்னுடைய மனதிலே ஒரு மாறாத வடுவாக இருக்குது. இன்று வரையிலேயும் நான் இந்த கதையை சொல்லிக்கலாம் நான் உண்மையாக அழுகிறேன். நான் இரண்டா அது அந்த ட்ரோமா அது இன்னும் என்னை விட்டு போகல. அதால் இதை வந்து நாங்கள் பதிந்து வைக்கணுமென்றது என்னுடைய ஒரு நோக்கம். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். இது யாரையும் பற்றி கூடாமல் சொல்கிறதுக்கோ நல்லா சொல்கிறதுக்கு இல்லை, இந்த அனுபவங்களை தான் சொல்கிறேன். நான் சொன்னபடி இந்த ரெண்டு தரம் ஒன்பது மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் இவைகள் எரிச்சு கொண்டிருக்கேக்கல இராணுவ வாகனங்கள் போனது. அவையல் ஜெயவேவா ஜெயவேவா என்று சொல்லிக்கொண்டு இவைகளை இன்னும் தூண்டி விட்டுட்டு போனவை. மற்றது இன்னொரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக வியட்நாம் போரில் வந்து ஒரு பன்னிரெண்டு வயது பிள்ளை நிர்வாணமாக அந்த அசிட் எறிஞ்சு ஓடிக்கொண்டு போகுது. அது அந்த வியட்நாம் போருக்கு ஆன ஒரு குறியீடு, ஒரு ஐக்கான்னு சொல்லினோம். அது மாதிரி எண்பத்தி மூன்று கலவரத்தின் குறியீடா ஐக்கோனா சர்வதேசம் முழுக்க பரவி இருக்கிற இந்த இணையதளங்களில் இருக்கிறது. ஒரு இளைஞன் இப்படி தலையில் கையை வச்சு கொண்டு உடுப்பில்லாமல் குந்தி இருக்கார். அப்போ மூன்று பேர் அவருக்கு காலால் அடிக்கிற மாதிரியான படம் இருக்குது. அது எங்கே நடக்கல, நான் இருந்த தங்கியிருந்த வீடு பக்கத்தில் தான் குஞ்சுபுரலையில் அந்த மூலையில் அந்த சந்தியில் ஒரு தேத்தண்ணி கடை இருந்தது. அது தீவு பகுதியை சேர்ந்தவ. இப்போ அந்த கடையில் வேலை செய்த ஆட்கள் இது நடக்குதுன்ற உடனே மற்றவை எல்லாரும் ஓடிட்டினோம். துரதிருஷ்டவசமாக இவர் ஓட முடியலை. அப்போ வெளியில் இழுத்து வச்சு தான் அந்த சம்பவம் நடந்தது. அப்போ நான் பிள்ளைகளை சொல்கிறேன், இதை நானாக கூட இருந்திருக்கலாமண்டு, நான் பக்கத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்று சொல்லி அது ஒரு துயரமான சம்பவம். ஆனால் அதுதான் எங்களோட குறியீடு. மற்றது இருபத்தி அஞ்சு அளவில் தான் எங்களுக்கு சம்பளம் தர்றது. அந்த நேரம் நல்ல காலத்துக்கு எங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களோட ட்ரோயருக்குள்ளே இந்த சம்பள காசை வச்சுருந்தேன். அப்போ சரியென்று போட்டு நான் பம்பளப்பட்டி இதில் இருந்து இது நினைக்கிறேன் ஒரு வெள்ளிக்கு அடுத்த வெள்ளி நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பஸ்ஸில் போனேன். கொஞ்சம் பயம் இருந்தால் என்னென்ன சில வீடுகளில் என்ன இருக்கண்டு எடுக்க போனாக்கள் கனவேர் கொல்லப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் நான் ஏதோ துணி வாசட்டு துணி வந்து நான் ஆஸ்பத்திரி போனேன். அப்போ போய் காசை உள்ளுக்கு எடுத்துட்டு வெளியில் வந்தேன். ஜோதி பாலான்னு சொல்லி ஓட்டோ வச்சிருக்கிறவர் இருந்தவர். அவர் இப்போ நான் எல்லாம் இரவு வேலை செய்யக்கல ஓட்டோ என்னட்ட வந்து மாத்தையாண்டு கதைச்சு கொண்டிருப்பார். என்னோட சரியான நெருக்கம், நல்ல ஒரு சாமிங்கான ஒரு செந்தளிப்பானால் என்ன உதவி கேட்டாலும் நான் செய்கிறேன். நான் அவர் அதை மறக்காம என்ன கண்டுட்டு ஓடி வந்து மாத்தையா அவங்களுக்கு ஒன்று நடக்க இல்லையோ, எனக்கு பெரிய சந்தோஷம் அது இதன்று சொல்லிட்டு நான் என்ன செய்யணும்னு கேட்டார். நான் சொன்னேன், ஜோதி புஞ்சி பொருளையெல்லாம் எங்களோட ரூம் இருக்குது, அங்கே நான் படித்த புத்தகங்கள் ஏதாவது எடுக்கலாம், சீமா படிக்க வந்தால் புத்தகங்கள் எடுக்கலாமா அண்டு பார்க்குறேன். வேறு அங்கே எனக்கு ஒன்றும் இருக்கே இல்லாது. ஏனண்டா நான் கட்டிலெல்லாம் கீழே வந்து எரிச்சதை நான் தப்பியிருந்த வீட்டு ஜன்னலுக்கு கூட ஒளிச்சிருந்து பார்த்தேன். நான் எதுக்கும் என்ன இருக்குன்றவருக்கா பார்ப்போன்னா அவர் சொன்னார், மாத்தையா நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், ஓட்டோ ஏறுங்கொண்டு புரளையிலேருந்து புஞ்சு பரலையில் ரெண்டு நிமிஷம் தான் ஓட்டோவுக்கு. அப்போ வந்து அவர் நான் முதலாம் மாடி என்றபடியே அவர் வாசலில் நின்றார். விண்டு போட்டு எனக்கு சொன்ன ஒரே வசனம், மாத்தையா எந்த உடம்புக்கு மேலான் எந்த உடம்புக்கு மேலான் யாரும் வந்து உங்களுக்கு என்ன செய்ய முடியும், துணிஞ்சு முழுக்க செக் பண்ணிட்டு கீழே சாமானோட வாங்கண்டு. சரி அந்த நான் மேலே போனால் அங்கே ஒன்றும் இருக்கே இல்லை, ஏதோ ரெண்டு ஒரு சின்ன சாமான் மறந்துட்டேன், இப்போ எடுத்துக்கொண்டு கீழே வந்தேன். கீழே வர ஏன் மாற்றி அவ்வளோ கதியாக வந்த நீங்கள் நீங்கள் இன்னும் பார்த்துருக்கேன். நான் சொன்னேன் அங்கே ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல சொல்லி அவர் என்ன திருப்பி கொண்டு போய் பம்பலப்பட்டி ஆதி முகாமில் விடையக்குள்ள ஜோதி. அப்போ நான் சிங்களத்தில் நான் அவரோட கதைக்கிறது. அப்போ அவர்கிட்ட கேட்டேன் எவ்வளவு என்று சொல்லி என்னை இங்கேருந்து கூட்டி கொண்டு போகல. இப்போ அங்கே போனதில் மாத்தையா இந்த நிலையில் உங்களோட காசு எனக்கு தேவையில்லை என்றார். நான் சொன்னேன் ஜோதி அது இல்லை, பெட்ரோல் செலவு இருக்குது, எனக்கா துணிஞ்சு வந்தேன், இந்த நன்றிக்காவது நான் உனக்கு காசு வேணுமென்ட்டு நான் மாத்தேன் நான் மாத்தேன்னு சொன்னார். சரி, நான் என்ன செய்தேன் என்றால் ஐம்பது நூறாக இருக்கலாம், நான் எடுத்து பின் சீட்டில் நான் இருந்த சீட்டில் வச்சுட்டு நான் வந்துட்டேன். என்ன மாத்தையான்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போயிட்டார். அப்போ அப்படி நல்ல நண்பர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். இதை விட நான் ஒன்பது மாதம் இங்கே வீட்டில் வந்திருந்து திரும்பி போயக்குள்ள எண்பத்தி நாலு துவக்கத்தில் அங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்த ஆட்கள் கனவேர் வந்து மாத்தையா நாங்கள் என்ன செய்கிறத யாரோ கொஞ்சம் பேர் செய்துட்டாங்களே, எங்களை மன்னிச்சு கொள்ளுங்கோ, உயிரோடு இருக்கிறதுன்ற எங்களுக்கு சந்தோஷம் என்று சொல்லி. இதே நேரத்தில் எனக்கு எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு முதல்ல நானேமா வர்ற தமிழ் சிங்கள முஸ்லீம்ன்ட்டு நான் ஒரு நாளும் பாகுபாடு பார்த்ததில்லை. இப்போ வாராக்களுக்கு என்னடா நான் சின்ன பிள்ளைகள ஹாஸ்பிட்டல் பன்னெண்டு வயதுக்கு உட்பட்டது, கூடுதலானது ஒன்று ரெண்டு வயது வயது பிள்ளைகளை தான் தாய்மார் கொண்டு வருவினம். அப்போ நான் எப்பவும் உதவி செய்ய என்ன அந்திரப்படி என்ன டக்குன்னு வெளியில் போய் என்ன தேவைன்றதை சிங்களமோ தமிழில் கேட்டு உதவி செய்யணும். அப்போ அந்த வகையில் ஒரு நாள் ஒரு லேடி அவள் கொஞ்சம் டீசெண்டானவ தான், பிள்ளைக்கு என்னோ மருந்து வாங்க போத்தில் இல்லையோ என்னமோன்னு சொல்லி இதண்டவா. அப்போ நான் உடனே பரவாயில்ல நான் தாரேன்ட்டு எங்களை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருந்து ஒரு போத்தில் எடுத்து கொடுத்து, அதுக்கு பிறகு மாத்தையாண்ட பேர் என்ன அது இதாண்டு கதைச்சு பிறகு எப்போ வந்தாலும் என்னட்ட சந்திப்பா. அப்போ சந்திக்கக்குள்ள ஒரு நாள் சொன்னால், இது எண்பத்தி மூன்றுக்கு முன்னாடி மாத்தையா கழனி பக்கத்தில் எழுபத்தேழு கலவரத்துக்கு என் தாய் மாமன் தான் கலவரத்துக்கு தலைமை வச்சு தமிழாக்களுக்கு அடித்தவர். ஆனால் உன்னை சந்திச்சா பிறகு நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இனிமே நீ அதுக்கு எதிர்மாறாக செய்யணும், அதாவது தமிழ் மக்களை காப்பாற்றுற விஷயத்தை தான் நீ செய்யணும், எழுதி அடிக்கக்கூடாது. எனக்கு தமிழாக்களை தெரியும், இப்படி ஒரு மாத்தையா அங்கே இருக்கிறார் அதுதாண்டு தான் சொன்னாண்டு வந்து சொல்லி தாண்டாவா. அப்புறம் எண்பத்தி நாலில் போயிருக்கா அவ என்னோட வந்து சொன்னா தான் சொன்ன சொல்ல மாமா காப்பாற்றிட்டாருன்னு சொல்லி. அவ ராணி பயகல பேர், ஒரு கிராஜுவேட். ஹஸ்பண்ட் வந்து அந்த நேரம் வத்தளையில் லைப்ரரியனாக இருந்தவர். அப்போ ரெண்டு பிள்ளைகளை கூட்டி வர்றவ அந்த அப்படி பல நல்ல மனிதர்களும் இதான் இருக்கு. நம்ம நான் இப்படியாக பிறகு நிமால் ரந்தனியாண்டு சொல்லி அவர் வத்தளை பகுதியை சேர்ந்தவர் ஆள் தான். வத்தளை கங்கால இன்னொரு நேரம் அவர் வந்து எங்களோட ஆஸ்பத்திரியில் வந்து ஒரு பணியாளராக இருந்தவர். அப்போ அவர் ஒரு கால் சொன்னவர் எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு முன்னாடி மாத்தையா அப்பா கேட்டவர் அவங்களோட மனைவியும் பிள்ளைகளும் அங்கே யாழ்ப்பாணத்தில் சுகமாக இருக்கணுமா, அங்கெல்லாம் பிரச்சனை போலடாக்கு, நீ அவர்கிட்ட மனைவியையும் பிள்ளைகளையும் கொண்டு வந்து எங்களோட எங்களோட வீட்டில் தாங்க சொல்லுங்க, நீங்கள் வேணுமெண்டா வெளிநாட்டுக்கு போகிறண்டாலும் நாங்கள் பத்திரமா உங்களோட மனைவியையும் பிள்ளைகளையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்போம் அப்படியெல்லாம் சொன்ன ரிமால் ரந்தனியை எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாது. நான் அவரையும் தொடர்புள்ள பார்க்குறேன். கிட்டத்தட்ட எந்த வயசு இப்போ இவைகளெல்லாம் கிட்டத்தட்ட எந்த வயசில் என்ன கூடின வயசு. நான் அந்த டாக்ஸி டிரைவரை கூட இப்போ பார்க்கலாமான்ட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் போய் பார்த்துருக்கிறேன், ஆக்களை கேட்டிருக்கேன், இப்போ இங்கே இல்லை என்னன்னு தெரியான்னு சொல்லி அப்படிப்பட்ட பல நல்ல நண்பர்களும் நல்ல அனுபவங்களும் எனக்கு. இன்னும் ஒரு அனுபவம் நான் இந்த சிங்கள மக்களை பற்றி சொல்ல வேணும் என்று சொன்னால், நான் ஒரு நாள் இரவு வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போ வேலை சாப்பாட்டுக்கு அந்த கடைக்கு என்ன பொங்குதி வாக்கான சோத்து கடைக்கு போயிட்டு வர்றேன். கிட்டத்தட்ட ஒன்பது மணி. எங்களோட ஹாஸ்பிட்டலில் வேலை செய்த ஒரு லேபர் கிரேட் தொழிலாளர் அவர் வந்து இன்னொரு நண்பரோட வந்து கொண்டிருந்தார். வந்து இருக்கேக்குள்ள வந்து கொண்டு இருக்கேக்குள்ள என்ன இருந்து மாத்தையா மாத்தையா என்ன இப்படி என்ன நான் இப்படி சாப்பிட்டுட்டு வரேன் இப்போ நைட் டியூட்டி என்று சொல்ல. அப்போ அதுக்கிடையில் அவரோட பாலிய வயது நண்பன், இப்போ இவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வயது வந்துட்டுது. அந்த நண்பர் வந்து நீ என்னோட வந்த நீ நீ என்ன அவரோட போய் மாத்தையா அது இதாண்டா இதாண்டா இவன் இவருக்கு கோபம் வந்துட்டு. கோபம் வந்தால் இவ்வளவுக்கும் சின்ன வயதுலேருந்து நண்பர் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. பொருளை சந்தி ஒரு அஞ்சு சந்தி அதில் ரோட்டு சந்திக்குது. இரவு ஒன்பது மணிக்கு அடிபட துவங்கிட்டு நம்ம ரோட்டில் வச்சு ரெண்டு பேரும் மோசமாக அடிபட அடிபட சிங்கள அந்த சனம் கூடிட்டுது. அப்போ இது கலவரத்துக்கு முன்னுக்கு சனம் கூடிட்டுது. இவ்வளவும் அடிபட்டு கொண்டு எங்களை ஆஸ்பத்திரியில் வேலை செய்தவர் சொல்கிறார், மாத்தையா நீ நிற்காத, இந்த உனக்கு பிரச்சனை அது நான் பார்த்து கொள்ளுவேன், நீ போவாண்டு. நான் சொன்னேன் நீ எனக்கா அடிபடுற, நீங்கள் நான் ரெண்டு போகிறாண்டு. அப்புறம் அவர் கடைசியாக யாரோ ஆக்கள் பிடிச்சி இதாண்டுட்டினோம். அப்புறம் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வர கேட்டேன், ஏன் இப்படி செய்தீண்டு. இல்லை மாத்தையா நீங்கள் இவ்வளவு உதவி செய்கிற நீங்கள், நான் என்னண்டு உங்களோட கதைக்கிறதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, அதுதான் கோபம் அந்த இதாண்டு. ஒரு கால் எனது மனைவி வந்த முட்டம் அவாக்கும் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்படி எனக்கா ரோட் நடு ரோட்டில் அடிபட்ட ஒரு நண்பர். அப்படி நல்ல அனுபவங்களும் எனக்கு இருந்திருக்கு. ஆனால் என்ன இது ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த சாதாரண மக்களையும் துவேசிகளாக மாற்றி வச்சது இந்த அரசியல்வாதிகளும் இவன் இந்த சிங்கள பௌத்த தேசியவாதமும் தான். இது இல்லாட்டி அந்த மக்கள் உண்மையாக அவைகளுக்கு சரியான விளக்கத்தை கொடுத்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். அவைகள் தாங்கள் இந்த அரசியலுக்கு வாரதுக்காகத்தான் இப்படியெல்லாம் எங்களுக்கு எதிரான துவேஷத்தை இதண்ணியம். லண்டனில் வேலை செய்கிற என்னுடைய அலுவலகத்தில் ஒரு தமிழ் பெண் இருந்தவ. அவ சொன்னால் தான் எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு பிறகு வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு ஊருக்கு போக இல்லை என்றால் தன் அடிமனதில் அந்த பயம், அந்த ட்ரோமாண்ட ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அது இன்னும் இருக்குண்டு. நான் ஏன் என்ன நடந்தேன்னு கேட்கல. அவ சொன்னா கலவரம் நடக்கக்குள்ள வந்து தான் கர்ப்பிணி பெண்ணாக இருந்ததுண்டும் இவியல் காடைகளை திரட்டி வரைக்குள்ள அவ வந்து கட்டிலுக்குள்ள ஓடி போய் வயல்களுக்கு எங்கேயோ எல்லாம் கட்டில்கள் ஒழிச்சுட்டு இந்த வயல்வெளி கூடாக தான் தப்பித்தான் வந்தேன்டும் அதோட அந்த பிள்ளை கரைஞ்சிட்டேன்னு சொல்லியும் அப்போ அதில் தான் பட்ட அந்த வேதனை அளவை முழுமையாக நான் சொல்லாட்டிலும் பார்க்க அந்த வேதனைகள் வந்து தன்னை திரும்பியும் இலங்கையில பார்க்க விருப்பம் இல்லை என்று சொல்லி சொன்னவா. இப்படிப்பட்ட பல அனுபவங்கள் இன்னும் பல பேருக்கு இருக்கு. அப்போ இதுகள் எல்லாம் வந்து உண்மையாக பதியப்பட வேண்டிய விடயங்கள். ஏனெண்டா எங்களுடைய மக்களுக்கு மட்டுமில்லை, எதிர்கால சிங்கள இளைஞர் யுவதிகளுக்கும் இது தெரியணும். ஏன் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் எதிரிகள் இல்லை என்றதை அவர்கள் உணர்ந்து கொள்ளணும், நாங்கள் எங்களோட மக்களும் உணர்ந்து கொள்ளணும் என்று சொன்னால் இதுவே ஏன் நடந்தது, ஏன் நாங்கள் இப்படி இருக்கிறோம், ஏன் நாங்கள் இப்படி போராட வேண்டி வந்ததென்ற காரணங்கள் எல்லா பகுதிக்கும் தெரிய வேணும், பதியப்பட வேணும். அதுக்காகத்தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஆவணப்படுத்தப்பட வேணும் என்றதுக்காகவும் இந்த கதையை நான் சொல்ல வேண்டியிருக்கு.